Hi friends, welcome to Thennelli samayal. எப்பவும் ஒரே மாதிரி இட்லி தோசைன்னு செஞ்சு சாப்பிடாம கொஞ்சம் வித்தியாசமாக நல்ல ஹெல்த்தியாக சிம்பிளாக செய்யக்கூடியதான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். இது சுகர் பிபி இருக்கிறவங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு ஒரு பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு வெள்ளை கொண்டக்கடலை எடுத்திருக்கேன். இதுக்கு பதிலாக கருப்பு கடலை கூட நீங்கள் சேர்த்து செய்யலாம். கூடவே அரை கப் அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்திருக்கேன். இந்த அரிசி இல்லாத பட்சத்தில் பச்சரிசி அப்படி இல்லைன்னா இட்லி அரிசி கூட சேர்த்து செய்யலாம். இது கூடவே அரை கப் அளவுக்கு சிறுபருப்பு, கூடவே அரை கப்புக்கு கொஞ்சம் கம்மியாக ஜவ்வரிசி. ஜவ்வரிசி விருப்பம் இருந்தால் சேர்த்துக்கலாம், இல்லைன்னா ஸ்கிப் பண்ணிக்கலாம். நாலு ஈஸ்ட்டு ஒன்று ரேஷியோவில் முக்கால் கப் அளவு கருப்பு உளுந்து தோலோடு சேர்த்துருக்கேன். கருப்பு உளுந்து இல்லாத பட்சத்தில் வெள்ளை உளுந்து சேர்த்துக்கோங்க. இதை அப்படியே ரெண்டு மூணு தடவை நல்லா அலசிட்டு தேவையான அளவு தண்ணி ஊற்றி குறைஞ்சது ஒரு அஞ்சு மணி நேரம் இல்லைன்னா ஓவர் நைட்டு கூட ஊற வச்சு எடுத்துக்கலாம். கடலை ஊறதுக்கு ரொம்ப டைம் எடுக்கும், அதனால் குறைஞ்சது அஞ்சு மணி நேரமாவது ஊற வச்சு எடுத்துக்கோங்க. நான் இது போல் அஞ்சு மணி நேரம் ஊற வச்சு எடுத்திருக்கேன். நல்லா இது போல் ஊறி வந்திருக்கணும். நல்லா ஊறி வந்தால் மட்டும்தான் நல்லா அரைபடும். இந்த அளவுக்கு ஊறினதுக்கப்புறமா இப்போ தண்ணியெல்லாம் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. தண்ணியோடு சேர்த்து அரைக்கும்போது அரைபடாது. ஃபஸ்ட்டு தண்ணி இல்லாமல் அரைச்சிட்டு அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தேவைக்கு தகுந்த மாதிரி தண்ணி ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இது போல் அரைச்சதுக்கப்புறமா இதை அப்படியே நம்ம வேறு ஒரு பாத்திரத்துக்கு மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அதிகமாக இருக்கிறதுனால ரெண்டு பேட்சாக அரைச்சி எடுத்திருக்கேன். அதையும் இதோடு சேர்த்துக்கலாம். நான் சேர்த்துருக்க பொருட்களில் கூட்டி குறைச்சி உங்கள் தேவைக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது கூட கொஞ்சம் ஜவ்வரிசிக்கு பதிலாக கேழ்வரகு சேர்க்குறதா இருந்தாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா கலந்து விட்டுறலாம். ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, ரொம்ப கட்டியாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான பதத்தில் இருக்கிற அளவுக்கு கலந்து எடுத்துக்கோங்க. கொண்டக்கடலை, கருப்புளுந்து இது எல்லாமே ரொம்ப நல்லது. காலையில் பிரேக்ஃபாஸ்ட்டாக இதை செஞ்சு சாப்பிடும்போது உடம்புக்கு நல்ல இரும்பு சத்து, புரதச்சத்து, நார்ச்சத்து அதிகமாக கிடைக்கும். நல்ல இந்த பக்குவத்தில் இருக்கணும். இது போல் கலந்ததுக்கப்புறமா இது அப்படியே ஒரு மூடி போட்டு மூடி ஒரு அஞ்சு மணி நேரம் போல் நான் புளிக்க வச்சு எடுத்து வச்சுக்கிறேன். புளிக்க வச்சும் செய்யலாம், உடனே தோசை ஊற்றுறதா இருந்தாலுமே தோசை ஊட்டு செய்யலாம். இதோடு கொஞ்சம் காய்கறிகளை சேர்த்து ஊத்தாப்பமாக கூட நம்ம சேர்த்து செய்யலாம். நான் இன்றைக்கி புளிக்க வச்சு தான் செஞ்சுருக்கேன்.
அஞ்சு மணி நேரம் இல்லைன்னா நீங்கள் அரைக்கிற டைமை பொறுத்து ஓவர் நைட்டுக்குள்ளே புளிக்க வச்சு எடுத்துக்கலாம். புளிச்சு நல்லா இது போல் வந்திருக்கும். உளுந்து பருப்பு எல்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல டேஸ்ட்டாகவும் இருக்கும். நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா கலந்து எடுத்துக்கோங்க. இந்த மாவு ஒரு ரெண்டு டு மூணு நாள் வரைக்கும் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி நம்ம தோசையாவோ இல்லை பணியாரமாவோ சுட்டு எடுத்துக்கலாம். தேவைக்கு மட்டும் மாவு யூஸ் பண்ணிவிட்டு மிச்ச மாவு ஃப்ரிட்ஜில் எடுத்து வச்சுருங்க. நான் இப்போ தேவைக்கு மட்டும் எடுத்து வச்சுருக்கேன். இது அப்படியே இருக்கட்டும். இப்போ இதுக்கு ஒரு பெஸ்ட்டு காம்பினேஷனாக கருவேப்பிலை வச்சு நல்ல சிம்பிளாக நல்ல ஒரு ஹெல்த்தியான சட்னி ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் ரொம்ப சேர்க்கணுன்னு அவசியம் இல்லை, லைட்டாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா ஒரு ரெண்டு குத்தளவு கருவேப்பிலை எடுத்து க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன். அதை இதோடு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலைக்கு பதிலாக இதே மெத்தடில் முருங்கைக்கீரையும் சேர்த்து செய்யலாம். எல்லாம் முருங்கைக்கீரையாக இருந்தால் சேர்த்து செஞ்சுக்கோங்க. நல்லா கருவேப்பிலை இந்த அளவுக்கு வறுபட்டு மொறுமொறுப்பாகணும், அது வரைக்கும் வதக்கி எடுத்துக்கோங்க. நல்லா இந்த பக்குவத்தில் வறுபட்டதுக்கு அப்புறமா இதை அப்படியே மாற்றி வேற ஒரு பாத்திரத்துக்கு நல்லா ஆற வச்சிடலாம். இப்போ அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கு அப்புறமா இதோட ரெண்டு மீடியம் சைஸ் பல்லாரி வெங்காயம் எடுத்து வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். பல்லாரி வெங்காயத்துக்கு பதிலாக சின்ன வெங்காயம் சேர்த்து செஞ்சால் இன்னும் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். இதோட காரத்துக்கு நாலு காஞ்ச மிளகாய், மூணு பச்சை மிளகாய், உங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி கூட்டி குறைச்சி சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு பத்து பதினஞ்சு பல் போல் பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும், அது வரைக்கும் நம்ம வதக்கிக்கலாம். நல்லா இந்த பக்குவத்தில் வதங்கினதுக்கு அப்புறமா இதோட ரெண்டு மீடியம் சைஸ் தக்காளி எடுத்து கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் இதோட சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு சின்ன துண்டு, நிறைய புளிப்பு தேவையில்ல, ஒரு சின்ன துண்டு புளி சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. புளிப்பு வேண்டாம்னு நினைக்கிறவங்க, தக்காளியோட புளிப்பு மட்டுமே போதும்னு நினைக்கிறவங்க புளி சேர்க்காம தக்காளி மட்டும் சேர்த்துக்கோங்க. தக்காளி நல்லா மசிஞ்சு வரணும், அது வரைக்கும் வதக்கிக்கோங்க. தக்காளி நல்லா இந்த அளவுக்கு மசிச்சு வந்ததுக்கு அப்புறமா நல்லா கலந்து விட்டுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு நல்லா ஆற வச்சுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இப்போ வதக்கி வச்சுருக்க பொருட்களை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. நம்ம வதக்கும் போது உப்பு சேர்க்கல, அதனால் இந்த ஸ்டேஜில் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ வறுத்து வச்சுருக்க கருவேப்பிலையும் இதோடு சேர்த்து கொஞ்சமாக அந்த பாத்திரத்தில் தண்ணி ஊற்றி அலசிட்டு இதோடு சேர்த்து நல்ல பேஸ்ட்டு பக்குவத்தில் அரைச்சி எடுத்துடலாம்.
நல்லா இந்த பக்குவத்தில் அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த சட்னி ரொம்ப தண்ணியாகவும் இல்லாமல் ரொம்ப கட்டியாகவும் இல்லாமல் இந்த பக்குவத்தில் இருக்கிற அளவுக்கு அரைச்சி எடுத்துக்கோங்க. கருவேப்பிலை சாப்பிடாதவங்க, கருவேப்பிலை பிடிக்காதவங்களுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு கொடுங்க. இதுக்கு நார்மலாக எப்படி தாளிப்பு கொடுப்போமோ அதே அளவுக்கு தாளிப்பு கொடுத்து கலந்து விட்டிங்கன்னா இது இட்லி, தோசை, கேழ்வரகு தோசை, கம்பு தோசை இந்த மாதிரி வித்தியாசமான தோசை இட்லி வகைகளுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இது ஃப்ரிட்ஜிலே வச்சு ஒரு ரெண்டு நாள் வரைக்கும் கூட நம்ம யூஸ் பண்ணலாம். புளி தக்காளிலாம் சேர்த்துருக்கிறதுனால சீக்கிரமாக கெட்டு போகாது. முடி அதிகமாக கொட்டுதுன்னு நினைக்கவங்க இந்த சட்னியை ஒரு ரெண்டு மூணு நாள் வாரத்தில் எடுத்துக்கோங்க. உடம்புக்கு ரொம்ப நல்லது. ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ தோசைக்கல்லை அடுப்பில் வச்சுட்டு கல் நல்லா சூடானதுக்கப்புறமா லைட்டாக தண்ணி தெளிச்சுக்கோங்க. ஒரு கரண்டி மாவு எடுத்து நார்மலாக தோசை சுடுற மாதிரி சுட்டு எடுத்துக்கோங்க. இதுக்கு மேலே கொஞ்சம் எண்ணெய் இல்லைன்னா நெய் எது வேணுமோ சேர்த்துக்கோங்க. ஓரங்களில் இல்லைன்னா ஏதாவது ஒரு பக்கத்தில் கொஞ்சம் கலர் மாதிரி வரணும். வந்ததுக்கப்புறமா திருப்பி போட்டிங்கன்னா அப்படியே திரும்பி வந்துடும். இந்த மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக சுட்டு கொடுக்கும்போது பிள்ளைங்களும் சரி பெரியவங்களும் சரி நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அரிசி வேண்டான்னு நினைக்கவங்க அரிசி இல்லாமல் கொண்டக்கடலை, பச்சை பயிறு இந்த மாதிரி நல்லா நார்ச்சத்து புரதச்சத்து நிறைந்த பயிறு வகைகளை வச்சு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல இந்த அளவுக்கு மொறுமொறுப்பாக சுட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக தோசை ஊற்றும் போது எண்ணெய் இருந்துச்சுன்னா மெல்லிசாக வராது. அதனால் லேசாக தண்ணி தெளிச்சிட்டு நல்லா இது போல் சுற்றி எடுத்துக்கோங்க. நம்ம சேர்த்துருக்க எல்லா பொருட்களுமே உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதில் கால்சியம் புரதம் அதிகமாக இருக்கிறதுனால வாரத்தில் ரெண்டு மூணு நாள் எடுத்துக்கிடும் போது மூட்டு வலி முதுகு வலி பிரச்சனைலாம் இருக்காது. நார்மலாக தோசை சுடுற மாதிரி சுட்டு நீங்களும் சாப்பிட்டுக்கலாம். நீங்களும் இந்த மெத்தடில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா Thennelli samayalஐ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.